நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். ஆக்சுவலி நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க மனசில் ரொம்ப பெயின் ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதனால் ஃபைனல் டிசிஷன் என்ன பண்ணுவாங்க, சரி ஒரு வாட்டி பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு பேசுவாங்க. ஸோ ரெண்டு பேர் மேலேயுமே மிஸ்டேக் இருக்கும். அவங்க ரியலைஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாரி சொல்லிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள எல்லாம் நார்மலான மாதிரி இருக்கும். பட் நார்மலாகுது, ஏன்னா ஒன் வீக் கேப்பு, சில வேர்ட்ஸு இதெல்லாம் போயிருக்குல்ல. ஸோ செட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும் அப்படி இப்படின்னு. ஸோ அந்த டைமெல்லாம் செட் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ் அடிக்கடி பார்க்குறது, பேசுகிறது, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பழசை வந்து அவங்களுக்கு டக்குன்னு மறைஞ்சிடும். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ தான் அவங்களுக்கும் மேட்ச் இல்லை. ஸோ டுவெல்த்து வேறு கிளாஸஸ்ஸு இதுதான் முக்கால்வாசி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் கம்பைன் கிளாஸ் தான் வைப்பாங்க. ஸோ அதனால் அடிக்கடி பார்க்குறது, பேசிக்கிறது, சான்ஸு கிடைக்கும் போதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரே வேர்டு சிக்ஸர் அடிச்சுக்கிட்டு ஸோ ஜாலியாக பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட டுவெல்த்து ஹாப்பியாக கொண்டுட்டு போயிட்டுருப்பாங்க. நான் ஸ்டோரியை இம்பார்ட்டன்ட் விஷயம் மட்டும்தான் இப்போதைக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு பேருக்குள்ளே எந்த அளவுக்கு இப்படி வந்துச்சு, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? ஸோ அவங்க ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்து நல்லபடியாகவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி அவங்க ரெண்டு பேருடைய அந்த ஹாப்பினட் மூமெண்ட்டோடையே அந்த டேஸை டே பை டேயாக பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக மூவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நியர்பை பப்ளிக் எக்ஸாம் வந்துடும். என்னடா அதுக்குள்ளே டுவெல்த்து பப்ளிக்கா அப்படின்னு கேட்காதீங்க, ஸ்டோரி இல்லையா, அதனால டுவெல்த்து பப்ளிக் சீக்கிரமாக வந்துருச்சு. மூவிலெல்லாம் மேரேஜ் ஆகி உடனே குழந்த பிறந்து ஒத்துக்கிறீங்க, ஸ்டோரியில் மட்டும் டுவெல்த்து முடிஞ்சிச்சானா ஒத்துக்க மாட்டீங்களா என்ன? ப்ளீஸ் ஒத்துக்கோங்க. டுவெல்த்து முடிஞ்சிடும். அடுத்தது என்ன, காலேஜ். காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மித்ரா மேமுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் காலேஜ் கிடச்சிடும், நல்ல ஒரு காலேஜ். பட் அதே காலேஜில் நம்மளுடைய தரணிக்கு சீட் கிடைக்காது. ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க அம்மா கிட்ட கெஞ்சுவாங்க, எனக்கு தெரியாது, எனக்கு இந்த காலேஜில் எப்படியாவது சீட்டு வாங்கி கொடு அப்படின்ட்டு. ஏன்னா மிஸ்டர் மித்ரா மேம் அங்கே தானே படிக்கிறாங்க, அப்போ அந்த காலேஜ் தானே வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இவங்க ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. பட் என்ன பண்ணுறது, அந்த காலேஜில் அவங்களுக்கு சீட்டே கிடைக்காது. சரின்னு வேறு ஆப்ஷனே இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, நியர்பை பக்கத்தில் இருக்கிற காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட் கிடைக்கும். சரின்ட்டு ரெண்டு பேருமே வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டு தான்.
எடுத்திருப்பாங்க. டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் தரணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய காலேஜ் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சும்மா சிட்டாக பறந்து வந்து அவங்க காலேஜ் கிட்ட வெயிட் பண்ணுவாங்க. அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்க காலேஜ் முடியறதுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மித்ராவுக்கு காலேஜ் முடிகிற டைமும் தரணிக்கு முடிகிற டைமும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா தரணி வந்து அவங்க காலேஜ் முடிச்சுட்டு முடிச்சுட்டு இவங்களுக்காக வந்து வெயிட் பண்ணுவாங்க. மேடம் என்ன பண்ணுவாங்க, காலேஜ் போனாலும் ஸ்போர்ட்ஸ் தானே, ஸோ அங்கேயும் அப்படி இப்படின்னு விளையாண்டுட்டு இன்னும் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு ட்ராவல் பண்ணுறது. அந்த மொதல் ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப் நியர்பை ஊர் தானே, ஸோ கொஞ்சம் தூரைக்கும் தூரம் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா வர்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேர் பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும், வேறு வேறு பஸ்ஸு மாற வரைக்கும். காமனாக ஒரு ஸ்டேஷன் ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு பிளேஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காலேஜில் பஸ் ட்ராவலே முக்கால்வாசி போயிடும். செகண்ட் இயர் செகண்ட் இயர் போகிறதுக்கு முன்னாடி செகண்ட் செமஸ்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ செகண்ட் செமஸ்டரில் தான் இவங்க காலேஜ் லைஃப் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு காலேஜ் கட்டடிச்சிட்டு வெளில சுற்றுறது, மூவிக்கு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணுவாங்க அப்பப்போ. அதுவும் தரணிக்கு மித்ராவை மிஸ் பண்ணுற மாதிரி தோணுச்சு அப்படின்னா மார்னிங் போகும்போதே ஆக்சுவலாக ப்ரீ பிளான்க்கெல்லாம் கிடையாது. முன்னாடியெல்லாம் அவங்க வந்து எந்த ஒரு டிசைன் பண்ண மாட்டாங்க, டிசிஷனும் எடுக்க மாட்டாங்க. திடீர்னு பஸ்ஸில் ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டுருக்கும்போது தரணிக்கு மித்ராவை மிஸ் பண்ணுற மாதிரி தோணுச்சு அப்படின்னா தரணி சொல்லிடுவாங்க, எனக்கு உன் கூடவே இருக்கணும் போல இருக்குப்பா, ப்ளீஸ் இன்னைக்கு என் கூட இருக்கிறியா, என்னமோ நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எனக்கு உன் கூட இருக்கணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தை கேட்டால் போதும், மேடம் என்ன அவ்வளோதான் உருகிடுவாங்க அப்படியே. அவங்களும் லீவ் போட்டுருவாங்க. சரி ஓகே நம்ம எங்கேயாச்சும் வெளில போகலாம் அப்படின்ட்டு சும்மா அங்கே பக்கத்தில் இருக்கிற கோவில், அவங்க சும்மா ரெண்டு பேரும் சேர்ந்து மெமரிஸை க்ரியேட் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் போக முடியுமோ, எவ்வளோ ஜாலியாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஹாப்பியாகவும் அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டும் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக இருப்பாங்க. அவங்களோட லைஃப்பில் அந்த நாட்கள் மறக்க முடியாத நாட்களாக இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அந்த நிமிஷங்கள்லாம். இந்த ஸ்கூலில் நடந்ததோடு சரி, சண்டை கிண்டெல்லாம் அப்பப்போ அவங்க பஸ்ஸில் போகும்போது ஸ்கூலில் அப்படி இருந்தோம், ஸ்கூலில் இப்படி இருந்தோம், நீ அதை பண்ண இதை பண்ண, நான் உன்னை எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா, ஆனால் நீ என்னை இப்போ தான் பார்த்த, அவ்வளோ நாள் நான் மட்டும்தான் உன்னை பார்த்துட்டு இருந்தேன், பட் எனக்கு அந்த நாட்கள் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு, நான் உன்னை ரொம்ப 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 மிஸ் பண்ணேன், ஆனால் எனக்கு உன்னை பார்க்கறதுல தான் என் நாட்களே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சொல்லவே முடியாது. நீ அந்த பாலை விளாண்டுறப்போ உன்கிட்ட ஒரு கம்பீரம் தெரியும் பாரேன், அந்த கம்பீரத்துலேயே நான் பாதி அடிக்டட் ஆகிட்டேன் தெரியுமா, அப்படி இருப்ப உன்னை பார்க்குறதுக்கு அப்படியே சிங்கம் சீறி வர்ற மாதிரி இருக்கும் உன்னை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தரணி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஏய் நீ ரொம்ப பேசுகிறடி, நான்லாம் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. உனக்கு தெரியாதுடா நீ எவ்வளோ ஒர்த்துன்ட்டு, நீ ரொம்ப கேம் சூப்பராக விளையாடுற, மற்ற டைம் என்னமோ சொல்கிறியா, நீ பெருசாக ஆள் இல்லை, ஆனால் நீ கேம்ஸ் டைம்ஸ் மட்டும் நீ டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருப்ப, அப்படியே அந்த வேகம் வேகம் எல்லாம் பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. நல்லா உசுப்பேத்தி விடுவாங்க அவங்கள அந்த கேம்ஸில். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ம் எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். விளையாடும்போது ஒரு விறுவிறுப்பு இருக்கும், டென்ஷன் இருக்கும், நாம தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வரும்போது நல்லாயிருக்கும். நான் நான் விளையாடும் போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி ஆடுவேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜாலியாக அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது வெளில போகும்போது ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன ரொமான்டிக்கோட ரொமான்ஸோட அவங்களோட டேஸை பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவாங்க. சிம்பிள் மோஸ்ட்லி வெளில தானே மீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரைவசி எதுவும் பெருசாக கிடைக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி ஹக் மாதிரி, ஸோ ஒரு ஃபோர் ஹெட்டில் ஒரு கன்னத்தில் ஒரு கிஸ், ஸோ அந்த மாதிரி தான் அவங்களுடைய மெமரிஸ் பார்த்தீங்கன்னா டே டு டே வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த செகண்ட் இயர் ச சம்மருக்கு முன்னாடி ஒன் வீக் சம்திங் லீவ் வரும் செகண்ட் செமஸ்டர் அப்போது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்கேயாச்சும் மீட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் இவங்கக்கிட்ட தான் லேண்ட்லைன் ஃபோன் தானே. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா மீட் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லாமல் போயிடும். அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஆப்ஷன் காலேஜ் போகும்போது ட்ராவலில் மட்டும்தான் அவங்க மீட் பண்ண முடியும். மற்றபடி அவங்க வேறு எங்கேயுமே அவங்களுக்கு மீட் பண்ணுறதுக்கான சான்சஸே கிடைக்காம போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நம்மளுடைய மித்ரா மேடம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க தரணியை. என்னமோ தெரியல, இன்னைக்கு ஏன் எனக்கு தரணியோட தாட் இவ்வளோ இருக்குது, எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கே, நான் ரொம்ப அவளை மிஸ் பண்ணுறேன், என்னால் அவளை பார்க்காம இருக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல, அவளோட தாட்ஸே அதிகமாயிட்டிருக்கு, இல்லை எப்படியாவது எனக்கு அவளை போய் பார்க்கணும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், எப்படி போய் நான் அவளை பார்க்குறது, என்ன சொல்லி நான் மீட் பண்ணுறது, வீட்டில் என்ன சொல்லுவாங்க, கேட்டால் எதுக்கு அங்கே போகிற இங்கே போகிறேன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க, எங்கேயும் விட மாட்டாங்க. நான் எப்படியாவது ஆனால் எனக்கு அவளை பார்க்கணுமே, ஐயோ எனக்கு அவளை பார்த்தே ஆகணும், இல்லை இல்லை எப்படியாச்சும் எனக்கு அவளை நான் பார்க்கணும், எப்படி பார்க்குறதுன்னு தெரியலையே, ஐயோ ஏதாவது ஒரு யோசனை ஏதாவது கிடைக்காதா, எப்படி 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 எப்பா பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் கிடைச்சா கூட போதுமே என்ன சொல்கிறது, என்ன சொன்னா என்ன சொல்லலாம், ஐயோ வீட்டில் வேற மாமா கேள்வி மேலே கேள்வி கேட்டு சாவடிப்பார். அம்மாவை கூட ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த மாமாவை சமாளிக்கிறது கஷ்டமாச்சே, என்ன பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு மண்டையை போட்டு குழப்பிட்டுருக்கிற டைமில் கரெக்டாக அவங்க மாமா உள்ளே என்ட்ரி ஆவார். அவங்க மாமாவை பார்த்தது உங்களுக்கு புக்குன்னு ஆகிடும். அப்படி ஐயோ இப்போ தான் இந்த ஆளை நினச்சிட்டு இருந்தோம், அதுக்குள்ளேயே இவர் வந்துட்டாரு அப்படின்ட்டு. வந்ததுமே என்னம்மா என்ன பண்ணிகிட்ருக்க? ஒன்றும் இல்லை மாமா, பரீட்சைக்கு படிச்சிட்ருக்கேன், எக்ஸாமுக்கு லீவ் விட்டுருக்காங்களே. லீவு தானே, சரி நீ என்ன பண்ணுற, சைக்கிள் இருக்கு இல்லையா? ஆமாம். ஏன்னா ஸ்கூலுக்கு அப்புறம் பெருசாக அதை யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. ஆமாம், அதை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்து கடையில் சி பக்கத்து ஊரில் இருக்கிற அந்த கடையில் கொடுத்து அந்த வீலை மாற்றிட்டு டியூபை மாற்றிட்டு பிரேக்கெல்லாம் நல்லா மாற்றிட்டு அதை நல்லா பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வா, எனக்கு வீட்டில் தானே இருக்க, போய் அதை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அப்படியே ஷாக் ஆகிடும். ஆஹா நம்ம இப்போ தானே இங்கேருந்து எப்படியாச்சும் போகணும்னு நினச்சோம், அதுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு உடனே அவங்க கிளம்ப மாட்டான் கிளம்ப மாட்டாங்க. எதுக்கும்மா திடீர்னு சைக்கிள் ரெடி பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. இல்லைம்மா அது அப்படியே இருந்துச்சுன்னா இருக்கிறதும் சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி நீ சும்மா வெட்டியாக இருக்கும்போதாவது அதை ஓட்டிகிட்டு இருப்பல்ல, ஸோ நீ போய் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி மாமா, ஆனால் நான் ஏன் போகணும், நீ வேறு யாருக்கிட்டாவது கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாரும் ஏதோ வேலையில் இருக்காங்க, நீ தானே வெட்டியாக இருக்க, பரீட்சைக்கு தானே படிச்சுட்ருக்க, படிச்சுக்கலாம் அப்புறமா, நீ போ ஃபஸ்ட்டு போய் ரெடி பண்ணிட்டு வா, இன்னும் ஒரு வாரம் லீவ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்குதான் மாமா, சும்மா வளவளன்னு பேசிகிட்டு இருக்காத, போய் அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வா போ, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பக்கத்துலேயே இருந்து பார்த்து சரி பண்ணி கொண்டு வா, முக்கியமாக அந்த வீலெல்லாம் நல்லா பார்த்துட்டு வா, செயினை புதுசாகவே மாற்றிட்டு வந்துடு, இந்த பழசு வேணாம், அது ஒரு மாதிரி துரு பிடிச்சிருச்சு, சரி மாற்றிட்டு பிரேக்கெல்லாம் நல்லா பார்த்துட்டு வாம்மா, டியூபை மாற்ற சொல்லிவிடு, வீலையும் மாற்ற சொல்லிவிடு, சரியா, சைக்கிளே மாற்றிட்டுமா மாமா அப்படிங்க. அடி செருப்பால் அடி விழும் போ, இருக்கிற சொல்கிறத மட்டும் செய், விட்டால் நீ எல்லாத்தையும் மாற்றிட்டு வந்துடாத, ஐஸ்காரனை எதுவும் பார்த்து விற்றுட்டு வந்துடாத, சைக்கிளை விற்று ஐஸ் எதுவும் வாங்கி சாப்பிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் கிண்டல் பண்ணுவாங்க. மாமா நான் எங்கே ஐஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னேன். ஏ சும்மா சொன்னேன்டி, நீ போடி நீ போடி நீ போய் எனக்கு வேலை இருக்குது அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா, அதாவது மித்ராவுடைய அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு அவங்க உள்ளே வருவாங்க, நீ போய் ரெடி பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க இவங்களுக்கு எஸ் இப்போ தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகத்தோட விவேகத்தோட பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போகிறது. அப்புறம் அந்த ஓட்ட முடியாத சைக்கிளை ஓட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் மெக்கானிக் கடையில் விட்டுட்டு அப்புறம் எப்படி சும்மா எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க வீட்டுக்கு போக வேண்டியது. என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஜஸ்ட்டு ஓரளவுக்காவது அவங்க வீடு தெரியும்ல. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா விசாரிச்சுக்கிட்டே போகிற மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனால் நம்மளுடைய தரணி வந்து வீட்டில் இருக்கும்போது எப்படி இருப்பாங்க, ஒரு சாக்ஸ் அண்ட் டிஷர்ட் அந்த மாதிரி போட்டுட்டு தானே இருப்பாங்க. ஸோ வீட்டில் எப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியும்ல, சிலர் நைட்டியோடு இருப்பாங்க, சிலர் சாக்ஸ் அண்ட் டிஷர்ட்டோடு இருப்பாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு காம்பினேஷனில் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்ததும் ஒரு மாதிரி சிரிப்பு வந்துடும். என்ன சொல்கிறது, என்ன தான் ட்ரெஸ்ஸில் பார்த்தாலும் இந்த கேஷுவல் ட்ரெஸ் அப்படிங்கிறது அது ஒரு தனி அழகுப்பா. அது அப்படியே உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி சொல்லிக்கோங்க. நீங்கள் மேக்கப் போடுறத விட, அந்த நார்மல் காலேஜ் ஸ்கூல் ட்ரெஸ்ஸை விட, நார்மலாக வீட்டில் இருக்கும்போது நம்ம பார்க்குறோம் இல்லையா, this is natural. எந்த மேக்கப்பும் இல்லாமல், சின்ன பொட்டு கூட இல்லாமல் அவளை பார்க்கும்போது அவள் இன்னும் நமக்கு அழகாக தெரிவாள் அந்த கண்ணுக்கு. அது பிடிச்சவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எப்படி பார்த்தாலும் அழகாக இருப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி டைமில் நமக்கு நிறையவே வர்ணிக்க தோணும். ஏன்னா கேஷுவலாக சிம்பிளாக இருக்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும். அது சிலருக்கு வந்து சொல்ல முடியாத சந்தோஷங்கள். இவ்வளோ இவ்வளோ சிம்பிளாக சிம்பிளாக இருக்கும்போது இவ்வளோ அழகாக இருக்காளா, பெருசாக ஒரு பவுட்ரு கூட இல்லை அவள் ஃபேஸில், ஆனால் அவளை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காளே அப்படின்னு தோணும் சிலருக்கு. ஸோ இவங்களுக்கும் அதே மாதிரி தான். அவங்கள பார்த்ததும் கொஞ்சம் சிரிப்பு வந்துடும். அது என்ன சொல்கிறது, ஆஹா அப்படிங்கிறத தாண்டி பார்த்ததும் ஒரு சின்ன ஸ்மைல் வந்துடும். அவங்க ஏய் நீ எங்கடி இங்கே, இவ்வளோ இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அவங்க வந்து கூப்பிடுவாங்க, நீ நீ எங்கடி இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. இப்போ ஏ இல்லை என்னோடய சைக்கிள் கொஞ்சம் சரியில்லை, ஸோ அதான் மெக்கானிக் ஷாப்புக்கு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, உண்மையாலுமே சைக்கிளுக்காக தான் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு, இல்லடி நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேனா, சரி அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் எனக்கு எப்படி இங்கே வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். எங்கள் மாமா வந்து திடீர்னு ஒரு ஐடியா கொடுத்தாரா, அதை பிடிச்சிட்டு வந்துட்டேன்டி, எனக்கு ஒன்று பார்க்கணுன்னு தோணுச்சு அதான் வந்தேன் அப்படி சொல்லிட்டு இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக அவங்க அம்மா வந்துடுவாங்க. அடே மித்ரா வாமா, என்ன அதிசயமாக வீட்டு பக்கம்லாம் வந்திருக்க, எவ்வளோ நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் உனக்கு வரணும்னு தோணுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இப்போ கேட்பாங்க. ஐயோ இல்லைங்கம்மா, அது வர முடியல, ஸ்போர்ட்ஸ் அது இதுன்னு இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அதான் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ஓ சரி, இன்றைக்கி என்ன இந்த பக்கம் அதிசயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. இல்லைங்கம்மா பக்கத்தில் தானே மெக்கானிக் செட்டு, ஸோ சைக்கிள் கொடுத்துருக்கேன், அதான் ரெடி பண்ணிவிட்டு சரி அப்படியே இவ்வளோ தூரம் வந்துட்டோமே இவளையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஓ சரி சரி, ஏய் சாப்பிட ஏதாவது கொடுத்தியாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ம் அப்படின்னு, போ போய் ஏதாவது கொண்டு வா அப்படி சொல்லுவாங்க. ம் அப்படின்ட்டு இவங்க போவாங்க. இவங்க நார்மல் டாக் பேசிகிட்டு இருப்பாங்க. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க, அதான் பேரண்ட்ஸுங்களுக்கு என்ன வேலை, இதானே வேலை.
எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, யார் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு மொத்த டீட்டெயில்ஸுமே இவங்க விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவங்களும் உள்ளே ஓடி போயிட்டு கிடுகிடுன்னு ஓடி போயிட்டு ஒரு காஃபி பிடிச்சிட்டு கொஞ்சம் பிஸ்கெட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஏ இந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு தள்ளி போய் உக்காருவாங்க. இவங்களுக்கு வரும் பாருங்க ஒரு கோவம். ஒரு மனுஷி இவ்வளோ தூரம் உன்னை பார்க்க வந்தான்னா நீ என்னடான்னா போய் தள்ளி போய் உக்காருவியாடி, இங்கே பக்கத்தில் யாருக்கிட்டே இடம் இருக்குது, காலியாக தானே இருக்குது, வந்து உக்காந்தா வேணாம் நான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ள திட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படின்ட்டு அவங்க அம்மா வேறு இடத்தையே காலி பண்ண மாட்டாங்க, இவங்க ஒருத்தங்க போகவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரிடி நீங்கள் பேசிகிட்ருங்க, எனக்கு கொஞ்சம் வெளில வேலை இருக்குது, பக்கத்து வீட்டு ஆண்டி கூட நான் கொஞ்சம் வெளில போகணும், சரிம்மா நீ பேசிகிட்டு இருந்துட்டு கிளம்புமா, நான் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. அப்போ தான் மித்ராவுக்கு உயிரே வரும். எப்பா சாமி கிளம்புங்க, சரிங்கம்மா நான் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. ஏய் லஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்கடி அம்மா, இருந்து சாப்பிட்டு போம்மா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. ஆ கண்டிப்பாம்மா சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லுவாங்க. இவங்களுக்கும் பாய் சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அவங்க அம்மா போகிற வரைக்கும் சைலண்ட்டாக இருந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்து தரணி வந்து டக்குன்னு வந்து இவங்க பக்கத்தில் உட்காருவாங்க. உடனே இவங்க ஒரு மாதிரி லுக்கு விட்டு, இப்போ மட்டும் எதுக்குடி இங்கே வந்து உட்கார்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன் ஏன் நான் உட்காராம வேறு யார் உட்காருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேட்போம், ஏன் இந்த முன்னாடி இந்த இடம் காலியாக தானே இருந்துச்சு, அப்போ ஏன் வந்து உட்காரல அப்படின்னு சொல்லி, இல்லை அப்போ அம்மா இருந்தாங்கல்ல அதான் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அடி பாவி, அம்மா இருந்தால் வர மாட்டியா, ஏன் அம்மா இருந்து வந்து உட்காந்தா ஏதோ சொல்லவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. இல்லை எனக்கு தான் கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சா அதான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. கூச்சமாக இருந்துச்சா இப்போ மட்டும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க மித்ரா. இப்போ என்ன இங்கே உட்காருவா எந்திரிச்சு போகவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஏய் பரவாயில்ல இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ம் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்போ தான் உனக்கு என் வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுருப்பாங்க. ஏ அப்படி இல்லடி, உனக்கு தான் தெரியும்ல எனக்கு எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் ஒர்க்கு, பெருசாக நான் வீட்டில் இருக்க மாட்டேன், உனக்கு தெரியாதாடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லுவாங்க. தெரியும் தான், ஆனால் நான் உன்னை எத்தனை நாள் எதிர்பார்த்துட்ருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. தெரியும், ஆனால் என்னால் தான் வர முடியலையே, சாரிடி அப்படின்ட்டு அவங்களும் சொல்லுவாங்க. இவங்களும் சரி ஓகே பரவாயில்ல விடு, இப்பயாவது உனக்கு வரணும்னு தோணுச்சு அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக பார்த்தீங்க அப்படின்னா பேசிகிட்ருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸ்டில் என்னால் கண்டினியூவாக ஓவராக பேச முடியல, கொஞ்சம் மூச்சு வாங்குது அண்டு பெயினாகவும் இருக்குது. ஸோ அதனால தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு நான் கம்மியான டைம் தான் ரெக்கார்ட் பண்ணுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. At at the same time எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டோரி இன்னும் ஒரு two or three two two episode தான் போகும். அது டூ கூட ரேர், டூ டூ தான் minimum. Two episode, two two or three minimum டூன்னு நினைக்கிறேன், மேக்ஸிமம் மேபி த்ரீ வரலாம். ஸோ முடிஞ்சிடும் ஸ்டோரி, நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கொஞ்சம் லேட்டாக தான் பார்ப்பேன், பட் பார்த்தாலும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன், don't worry, சரிங்களா? ஸோ ப்ளீஸ் ஸ்டோரி கேட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேரையும் மறக்காமல் கொடுங்க. அதே சமயத்தில் லிசன் பண்ணுற person and friends or families, so please subscribe பண்ணி ஃபேமிலியாக நமக்குள்ளே வந்து ஜாயின் ஆகிருக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் good night and sweet dreams.